Welcome to Edifi TripleEdge. Find the wrong number, find the missing number, find the odd one out. இந்த சீரீஸில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற sum find the wrong number in the series. இங்கே வந்து செட் ஆஃப் நம்பர்ஸ் வந்து சீரீஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன ட்ரிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். So ten, fourteen, twenty eight, thirty two, sixty four, sixty eight, hundred and thirty two கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஆல்டர்னேட்டிவ்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ளஸ் ஃபோர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆல்டர்னேட்டிவ்க்கு டூ மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே இதுதான் வந்து எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க இந்த சீரீஸில். So twenty eight plus four thirty two, thirty two into two sixty four, sixty four plus four sixty eight, sixty four into two. So இந்த இடத்துல தான் நமக்கு ஆன்சர் ராங்காக வருது. ஏன்னா நமக்கு sixty eight into two hundred and thirty six, but இங்கே ஒன் தேர்ட்டி டூ கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ராங் நம்பர் வந்து hundred and thirty two. So இதே மாதிரி இன்னொரு சம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இதே மாடலில் நிறைய சம்ஸ் கேட்கலாம். ஸோ நம்ம தான் வந்து ஃபைண்ட் பண்ணணும். ஆல்டர்னேட்டிவாக என்ன இது பண்ணியிருக்காங்க, சேம் டெக்னிக் அடிஷன்லேயோ இல்லை சப்ராக்ஷன்லேயோ இருக்கும். இல்லை ஒன்று வந்து அடிஷன், இன்னொன்று மல்டிப்ளிகேஷன், ஒன்று அடிஷன், ஒன்று டிவிஷன், இந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ நம்ம நிறைய சம்ஸ் இதில் போட்டுகிட்டே இருக்கும் போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ஈஸியாக. ஸோ நெக்ஸ்ட்டு சம் பார்த்துடலாம். So second sum, find the missing term. So இங்கே நம்ம மிஸ்ஸிங் டேர்ம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கொடுத்துருக்கிற டேர்ம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ, ஃபிஃப்டீன், இங்கே இருக்க டேர்ம் தான் நம்ம தேர்ட் டேர்ம் தான் கண்டுபிடிக்கணும். Sixty three, ninety nine, hundred and forty three இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது த்ரீ ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ இங்கே என்ன லாஜிக் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீயோட ஃபிஃப்டீன் எப்படி வரணும், ப்ளஸ் டுவெல் பண்ணால் ஃபிஃப்டீன் கிடைக்கும். ஸோ ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் என்ன பண்ணால் நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும்னு தெரியல. ஸோ அகைன் நம்ம இங்கே வருவோம். ஸோ இந்த மூணுக்கும் கண்டுபிடிக்கும் போது நமக்கு இங்கே கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டுவெல்லோட எயிட் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி. ஸோ அந்த டுவெண்ட்டியை தான் நம்ம இங்கே ஆட் பண்ண போகிறோம் ஃபிஃப்டீனோட. ஸோ ஃபிஃப்டீன் ப்ளஸ் டுவெண்ட்டி இங்கே வர ஆன்சர் அப்போது thirty five. Sixteen plus twenty thirty five. இப்போ டுவெண்ட்டியோட நம்ம எயிட் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி எயிட் கிடைக்கும். அந்த டுவெண்ட்டி எயிட்டு தேர்ட்டி ஃபைவோட ஆட் பண்ணும் போது நமக்கு சிக்ஸ்டி த்ரீ கிடைக்கிது. ஸோ அகைன் நம்ம இங்கே எயிட் ஆட் பண்ணும் போது நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். அந்த தேர்ட்டி சிக்ஸ் தான் நம்ம sixty three plus ninety nine, இந்த sixty three plus thirty six add பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நைன்டி நைன் கிடைக்கிது. இப்போது தேர்ட்டி சிக்ஸோட எயிட் ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஃபார்ட்டி ஃபோர் கிடைக்கும். அந்த ஃபார்ட்டி ஃபோரை தான் நம்ம இங்கே ஆட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக டுவெல் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆனால் டுவெல் கூட நம்ம என்ன ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் நம்பரோட நம்ம எயிட் ஆட் பண்ணி ஆட் பண்ணி அதோட நெக்ஸ்ட் நம்பரோட ஆட் பண்ணணும். டிஃப்ரென்ஸ் நம்பரோட எயிட் ஆட் பண்ணி டோட்டல் ஆன்சரை நெக்ஸ்ட் நம்பரோட ஆட் பண்ணும்போது நமக்கு சக்ஸசிவ் நம்பர்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டெப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So twelve plus eight twenty, அந்த டுவெண்ட்டியை ஃபிஃப்டீனோட ஆட் பண்ணணும். ஸோ இங்கே மிஸ்ஸிங் நம்பர் வந்து தேர்ட்டி ஃபைவ். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம ஒவ்வொரு சம்மையும் நம்ம யோசிக்கும் போது. ஸோ லாஸ்ட்டு சம்மில் நம்ம வந்து plus four multiple by two பார்த்தோம். இந்த சம்மில் நம்ம டிஃப்ரென்ஸோட எயிட் ஆட் பண்ணி அதை நெக்ஸ்ட் நம்பரோட ஆட் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு டிஃப்ரென்ஸோடையும் நம்ம எயிட் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட்டு சக்ஸசிவ் நம்பரோட ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் இன்னும் நம்ம நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நெய்பர் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட். Thanks for வாட்சிங் this video.